கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாவின் நல்லடியார்களே, நாம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அல்லாவின் நல்லருள் உண்டாவதாக. இன்றைக்கி வந்து நோன்பு ஆறுங்க. இந்த நோன்பு ஆறில் ஒவ்வொரு நாளும் ஒரு துவா பார்த்துக்கிட்டே வந்தோம். இன்றைக்கி வந்து ஆறாவது நாள், ஆறாவது துவாவை பார்ப்போம். இந்த துவாலாம் நம்ம தான் நம்பர் போட்டுக்கிறோமே தவிர மற்றபடி இல்லை. அப்போ இந்த துவாங்கிறது யாருடைய வார்த்தை? அல்லாவுடைய வார்த்தை. இது அல்லாவுடைய வார்த்தை. கவுலன் அல்லாஹ், அப்படி அல்லாவுடைய சொல்லு. கவுலன்னா சொல்லு, அல்லாவுடைய வார்த்தை. அப்போ இந்த அல்லாவுடைய வார்த்தை வந்து வகுதல்லா ஹக்கு, இது சத்தியம் உள்ளதுங்கிறான். வகுது அல்லாஹ் ஹக்கு, அல்லாவுடைய வார்த்தை உண்மையானதுங்கிறான். அப்போ இந்த இடத்துல வந்து நாம் இன்னைக்கு ஒரு துவா பார்க்கணும். இந்த துவா பார்க்கும்போது ஆறாவது துவா, பிஸ்மில்லா ரஹ்மான் இன்னல்லதீன ஆமோன், இன்னல்லதீன அதை அப்படி நவுத்தி வைங்க. அவர்கள் யார் என்றால், அவர்கள் யார் என்றாலும் ஒட்டுமொத்த மக்களையும் சேர்த்துக்கணும். அப்போ இன்னல்லதீன அப்படி நவுத்தி வைங்க. காலு அவர்கள் சொல்லுவார்கள். இப்போ அப்படி நவுத்திட்டோமா? இன்னல்லதீன காலு, இதை அப்படி நவுத்துறோம். இப்போ சொல்லுவான் ரப்பு நல்லாகும், அந்த மக்கள் சொல்லுவான் ரப்பு நல்லாகும் சும்மா இஸ்தகாமு சும்மா இஸ்தகாமு வலா ஹவுஃபுன் அலைஹும் வலாஹும் யகுஜனூன். ரப்பு நல்லாஹு சும்மா இஸ்தகாமு வலா ஹவுஃபுன் வலா வலா ஹவுஃபுன் அலைஹும் வலாஹும் யகுஜனூன். அப்போ திருப்பி நம்ம அர்த்தத்தோடு பார்ப்போம். ரப்புன் அல்லாஹு, என்னோட எச்சம் அல்லா தான்ப்பா, ஸ்ட்ராங், என்னோட எச்சம் அல்லா தான். ரப்புன் அல்லாஹு அவர்கள்ங்கும் போது குறிப்பிட்ட மக்கள் இங்கே வர்றாங்க பாருங்க, அவங்க சொல்கிறாங்க ஈமான் கொண்டு ரப்புன் அல்லாஹ் என்னோட எச்சம் அல்லா தான். இஸ்தகாமோ அதில் நான் நிலச்சி நிற்கிறேன், அதில் நான் நிலச்சி நின்னா வலா ஹவுஃபுன் அலைகும் வலாஹும் யகுஜனும், அவர் பயப்பட வேணாம் துக்கப்பட வேணான்னு அல்லாஹ் கேரண்டி சொல்கிறான். யாரெல்லாம் ஒட்டுமொத்த உலக மக்கள் அனைவரையும் கூப்பிட்றான், கூப்பிட்டு நமக்கு வந்து சொல்கிறான், நமக்கு உத்தரவாதம் விடுறான். ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொல்கிறான், இந்த குரான் வந்து ஓ இல்லா திக்ருல் ஆலமீன், இது அகில உலக மக்களுக்கு ஒரு உபதேசம், நல்ல உபதேசங்கிறான். இதை விரும்பினா ஏற்றுக்க, விரும்பினா நிராகரி. ஏற்றுக்கிட்டீனாக்கா அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ஐம்பத்தெட்டாவது வசனம், ஐம்பத்தெட்டாவது அத்தியாயம் அறுபத்தி ரெண்டாவது வசனம், ஒமா இல்லா திக்ருல் ஆலமீன், இது அகில உலக மக்களுக்கு இது ஒரு நல்லுரை, நல்ல உபதேசம். ஐம்பத்தெட்டில் அறுபத்தி ரெண்டு, முப்பத்தெட்டில் எண்பத்தொம்போது, எண்பத்தொன்னில் இருபத்தேழு, இவ்வளவையும் குரானை பற்றி சொல்கிறான். இது என்னுடைய வார்த்தைப்பா, இது வகுதல்லா ஹக்கு, இது உண்மையான வார்த்தை. இந்த வார்த்தை அகில உலக மக்களுக்கும் பொதுவானது. விரும்பினா ஏற்றுக்க, விரும்பினா நிராகரி. அப்போ பொதுவான மக்கள் யார்? அந்த கேரக்டர் யார் கேரக்டர்? இன்னல்லதீன ஹாது, இன்னல்லதீன ஆமனு, ஹாது, நசரா, சாபீன், முஷ்ரிக்கன், இந்த அஞ்சு கேரக்டர் தான் எல்லா மக்களும் வருவாங்க. ஒட்டுமொத்த மக்களும் இதில் தான் வர்றாங்க. யகூதி, நசாரா, சாபியின், முஷ்ரிக்கன். அப்போ இத்தனை கேரக்டர் உள்ள மக்கள் வர்றாங்க. இப்போ இத்தனை கேரக்டர் மக்களோட எல்லா மக்களும் நம்மளும் சேர்ந்து இருக்கும் போது அல்லாஹ் சொல்கிறான், இவர்களில் இந்த மக்களில், ஏன்னா இந்த மக்களை வந்து இப்போ யகூதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து ஜுபைரை வந்து அல்லாவுடைய புள்ள, ஜுபைர் தான் அல்லாஹ்வுடைய மகன் சொல்லி வணங்குவாங்க. கிறிஸ்தவர்கள் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரியத்துவமானார், ஈசா தான் அல்லாஹ்வுடைய மகன், அவரை வணங்குவாங்க. அப்போ சிற்கு உள்ளவங்க தன்னுடைய மூதாதைகள் தான் எங்களுடைய கடவுள், அவங்க தான் எங்களை வழிகாட்டிம்பாங்க. அப்போ சாபியன்கள் வந்து ஒரு ஒரு இயற்கை வணங்கிட்டு போவாங்க. இப்படி பலதட்ட பக்கள் மக்களுக்கு மத்தியில் இந்த மக்களில் யார் உண்மையான இறைவனை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை பார்த்து சொல்கிறான். எப்படி சொல்கிறான் பாருங்க, அவரை பார்த்து எப்படி சொல்கிறான், வலா ஹவுஃபுன் அலைகும் வலாகும் யகுஜனும், உங்களுக்கு பயமும் இல்லை துக்கமும் இல்லை. யாரை நம்புனா? அல்லாவை நம்பணும். அல்லா தான் என்னோட ரட்சகன்னு சொல்லணும். அதில் நீ ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த மதில் மேல் பூனை மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்போ இவ்வளவு மக்களையும் சேர்த்து அந்த மக்கள்கிட்ட சொல்கிறான், வேதம் கொடுக்கப்பட்ட மக்களே, வேதம் யார் யார் கொடுக்கப்பட்ட அந்த மக்களை கூப்பிட்றான். வேதம் கொடுக்கப்பட்ட மக்களே, நீங்கள் வந்து சத்தியமான வேதத்தை உணருங்கள். அந்த சத்தியமான வேதத்தில் தெளிவானதை உணருங்கள். அந்த சத்தியமான வேதத்தில் தெளிவான தூதரை பின்பற்றுங்கள். அந்த தெளிவான தூதரை தெளிவான முறையில் உங்களுடைய மொழியில் தேர்ந்தெடுத்த இறைவனை நீங்கள் நம்புங்கள் அப்படின்னு சொல்கிறான். அப்படி நம்பிட்டீங்கன்னா அந்த அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்து ரப்புன் அல்லாஹ், என்னோட லட்சம் அல்லாஹ் தான் இஸ்தகாமும் நிலச்சி நிற்கிறேன், அதில் நிலச்சி நிற்கிறேன், சும்மா இஸ்தகாம் பிறகு நிலச்சி நிற்கிறேன், அல்லாஹ் தான் என்னோட ரட்சகன், அதிலே நிலச்சி நிற்கிறேன். வலா ஹவுஃபுன் அலைஹும் வலாஹும் யஹ்சனூன். அல்லாஹ் கொடுக்குற கேரண்டி வந்து அவங்களுக்கு பயம் இல்லை, துக்கமும் இல்லை, கவலைப்பட வேணாங்கிறான். ஏன்? ஒட்டுமொத்த வேதத்தையும் கொடுத்தான். ஒட்டுமொத்த வேதத்தை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பயம் இல்லை. அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய வேதம் அப்படிங்கும்போது இந்த அத்தியாயம் வந்து இந்த துவா வந்து நாற்பத்தாறாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனம். நாற்பத்தேழு வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேர் முகமதுன்னு வரும். அப்போ இது நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம், முதல் அத்தியாயம். அந்த நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் பதிமூணாவது வசனம். இந்த பதிமூணாவது வசனம் தான் இந்த துவா இருக்குது. எது துவா? ரப்புன் அல்லாஹு சும்மா இஸ்தகாமு வலா ஹவுஃபுன் அலைஹும் வலாஹும் யஹ்சனூன். நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தைரியமாக நல்லா நம்மளை சொல்லுவான். ஏன்னா அது அல்லாஹ்வுடைய வாழு, வஹுதல்லாஹுக்கு உண்மைங்கிறான். அப்போ இந்த நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் பதிமூணாவது வருஷத்துக்கு முன்னாடி பதினொன்று பன்னெண்டே பார்த்தீங்கன்னா உங்கள் இதனுடைய தாத்பூர்வம் வெயிட் தெரியும். பதினோ பதி பதினோராவது வசனத்தில் இந்த நாற்பத்தாறாவது அத்தியாயத்தில் பதினோராவது வசனத்தில் பதிமூணு துவா பதினொன்று சொல்கிறான். பதினொன்றில் என்ன தெரியுமா? பொதுவாக எல்லா மக்களையும் அல்லாஹ் கூப்பிட்டு சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னா, நிராகரிப்பவர் இருக்காங்க. நிராகரிப்பவர்னா ஏற்றுக்கிறவங்க, அல்லாவை ஏற்றுக்காதவங்க, அதான் நிராகரிப்பவர்கள். மற்ற மற்றனையும் கடவுளாக வச்சுருப்பாங்க, தெய்வம் வச்சுருப்பாங்க, இது வேணா வச்சுப்பாங்க. அப்போ நிரா நிராகரிப்பவர் அல்லாவை நிராகரிப்பவர்கள், அல்லாவுடைய வேதம் குரானை நிராகரிப்பவர்கள், அல்லாவுடைய தூதர் முகமதை நிராகரிப்பவர்கள், அல்லாவுடைய டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டை நிராகரிப்பவர்கள், அல்லாவுடைய தூதர்களை நிராகரிப்பவர். இப்போ இப்போ நம்ம பார்க்கணுன்னு அல்லாவை நிராகரிப்போம், அல்லாஹ் கொடுத்த வேதங்களை நிராகரிக்கிறோம்ல. அல்லாஹ் எந்த வேதம் கொடுத்தான்? குரானை கொடுத்தான், இஞ்சியில் கொடுத்தான், தௌராத்தை கொடுத்தான், சபூரை கொடுத்தான், மூசாவுக்கு ஏடுலாம் கொடுத்துருக்காங்கிறான், இப்ராஹிம் நபிக்கு ஏடு கொடுத்துருக்காங்கிறான். அப்போ இந்த நபியை ஃபாலோ பண்ணவங்களை வந்து அல்லாஹ் நிராகரிப்புன்னு சொல்ல, யாரெல்லாம் அல்லாவையும் அல்லாவுடைய வேதத்தையும் அல்லாவுடைய தூதுவத்தையும் அல்லாவுடைய டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டையும் நம்பாதவர்களை தான் சொல்கிறான். அப்போ எல்லா மக்களுக்கும் எல்லா வேதத்தில் இருந்தால் கூட இந்த பெர்டிகுலராக காட்டுறான். அப்போ நான் வந்து இந்த வேதத்தில் இருக்கேன், நான் அல்லாவை நம்புகிறேன், இந்த வேதம் அல்லாவால் கொடுக்கப்பட்டுறேன், நீ தப்பிச்சுக்கிட்டேன், வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அல்லாவுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம்னா இந்த குரான். இப்போ இந்த குரானை பற்றி தான் டிஸ்கஸ் ஆகுது. எப்படின்னா ரசூல்லா சுற்றி நிற்கிறாங்க மக்கள், யார் நிற்கிறாங்க? யகூதி நிற்கிறாங்க, நசராணி நிற்கிறாங்க, சாபி நிற்கிறாங்க, முஸ்கிரி முஸ்லிக்கு நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட அந்த நிராகரிப்பு சொல்லுவாங்க, நாங்கள் ஏங்க இந்த வேதத்தை ஃபாலோ பண்ணோம், இந்த குரானை நாங்கள் ஏங்க இந்த முகமதை ஃபாலோ பண்ணோம், எங்களுக்கு இல்லாத வேதமா, எங்களுக்கு இல்லாத நேர் வழியா, உங்களுக்கு இது நேர் வழி இல்லை அப்படின்னு சொல்கிறான். அவன் எப்படி சொல்கிறான் பாருங்க, அல்லாவை நம்பு, அல்லாவோட வேதத்தை நம்பு, அல்லாவோட தூத்தை நம்புனா என்னத்துக்கு நான் நம்பணும்? இந்த வேதம் வந்து உண்மையானது அல்ல சொல்கிறான். குரான் உண்மையானது அல்ல, இந்த வேதம் உண்மையானதல்ல, இந்த வேதம் நன்மை செய்யக்கூடியதும் இல்லை. இப்போ அதுக்கு தான் இந்த இந்த துஆ வருது. இந்த வேதம் உண்மையானது இல்லை, உண்மையா இல்லைன்னா நன்மை இல்லை. அப்போ இந்த வேதம் உண்மையானதில்லை, நன்மையானதும் அல்ல. இது வந்து இட்டு கட்டப்பட்ட கற்பனை. எங்கள் மூதாதையர்கள் சொல்கிறாங்க, எங்கள் முன்னோர்கள் சொல்கிறாங்க, இது இட்டு கட்டப்பட்ட கற்பனை என்று சொல்கிறாங்கன்னு இவன் சொல்கிறான். யாரை பார்த்து? அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதருக்கு தான் இந்த வசனம் இறங்குதுல, அந்த மக்களாகிய நமக்கு தான் இறங்குது. இப்போ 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 இன்னைக்கு பேசுகிற மாதிரி இருக்கு பாருங்க, இந்த ஆயத்து இப்போ இறங்குற மாதிரி இருக்குது. ஏன் நான் நம்பணும் குரானை, ஏன் நான் அல்லாஹ் நம்பணும்? எங்கள் மூதாதையரை காட்டிய வழி நான் நம்பிட்டு போகிறேன். ஓ உன்னுடைய வேதத்தில் வந்து கற்பனை, உண்மை இல்லை, உண்மை இல்லைன்னா நன்மை இல்லை, நன்மையும் உண்மையும் இல்லை, உண்மையும் நன்மையும் இல்லைங்கும்போது நான் ஏன் பார்க்கணும்? என்னுடைய மூதாதையரை காட்டிய நேர் வழி நான் பின்பற்றேங்கிறான். அப்போ உன்னுடைய மூதாதையர்கள் அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய அறிவை விளங்காதவர்களாக இருந்தாலுமான்னு அல்லாஹ் கேட்குறான். இவ்வளோ அல்லாஹ் கேட்குறான். அப்போ உண்மையான வேதத்தை நீ கண்டுபிடிக்க வேணாமா, உண்மையான இறைவனை நீ கண்டுபிடிக்க வேணாம்னு இறைவன் கேட்குறான். இப்போ அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் எங்களுக்கு புரியாதுங்க, இது கட்டுக்கதை, எங்களை விட்டுடுங்கிறாங்க. அடுத்தது அல்லாஹ் இந்த இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க பாருங்க, அவங்க ஈமானம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், இங்கேயும் ஈமானம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ அவன் எப்படி அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அவனுக்கு சொல்கிறான். பன்னெண்டாவது அத்தியாயம் அதே இதில் பதினொன்றில் நிராகரிப்பவர் இதை நிராகரிச்சுட்டாங்க, இது உண்மை இல்லை, நன்மையும் இல்லை, இது வந்து ஒரு கற்பனை கதை அப்படின்ட்டாங்க. அடுத்த பன்னெண்டாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொன்ன அவர்களை பார்த்து, நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லில, இப்போ நான் சொல்கிறேன், இது அல்லாஹ்வுடைய வேதம், இந்த வேதம் அல்லாஹ்வுடைய வேதம், இந்த தூதருக்கு நான் இறக்கிக்கிறேன், இதை அரபி மொழியில் இறக்கிக்கிறேன், இந்த குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தை, ஆகவே இதை நம்பு, நம்பி உன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி சிறப்பாய்க்கொள், அதனால் உன்னுடைய வாழ்க்கையை நீயே அழிச்சிக்காத. அடுத்து சொல்கிறான், இந்த குர்ஆன், இந்த முகம்மது, இந்த குர்ஆன் வந்து நன்மை செய்வர்களுக்கு நன்மாராயம் சொல்லுது, தீமை செய்வர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து. நிராகரிப்பவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதுன்னா குரானும் குரானை கொண்டு வழிகாட்டியான முகமது நபியும், இஞ்சியிலும் இஞ்சினை கொண்டு வழிகாட்டியான ஈசாவும், மூசாவும் மூசாவுடைய வேதம், இப்ராஹிம் இப்ராஹிமுடைய வேதமும், இப்படி ஒவ்வொரு இறை தூதரும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். நீங்கள் ஓர் இறைவனை அல்லாஹ் வணங்கள், அல்லாவின் பக்கம் வந்துருங்கள், அல்லாவின் பாவம் பண்ணி மன்னிப்பின் பக்கம் வந்துருங்கள், அவன் மன்னிக்கக்கூடியவன் ஒவ்வொரு இறை தூதரை அழைச்சாங்க. அப்ப இந்த முகமது இந்த குரானை வச்சு எப்படி சொல்றாரு? இது நன்மாராயம் சொல்லுது. யாருக்கு? யார் இறைவனையும் இறை தூதரையும் வேதத்தையும் மறுமை டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு இது நன்மாராயம் சொல்லுது, கேரண்டி சொல்லுது. இதை மறுத்தவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது நரகம் தாண்டு. கன்ஃபார்ம்டாக கன்ஃபார்ம் பண்ணுறான் பாருங்க. அப்போ நாற்பத்தாறு பதினொன்று படிங்க, நாற்பத்தாறு பன்னெண்டு படிங்க, பன்னெண்டு கன்ஃபார்ம் பண்ணுறான் பாருங்க. அல்ல எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறான்? நாற்பத்தி மூணு பதிமூணில் பண்ணுறான். காலு இப்போ பாருங்க, யா இன்னல்லதீன ஆமனு ஒட்டுமொத்த மக்களும் இப்போ சொல்கிறான் பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்தாச்சு. காலு அவர்கள் சொல்வார்கள், அவர்களை பிரிஞ்சு வந்தவங்க, அதாவது முகமது நபி சொன்ன வார்த்தை நல்லது தான், சரியான வார்த்தை தான், இந்த வார்த்தை தான் ஈசாவும் சொன்னார், இந்த வார்த்தையை தான் மூசாவும் சொன்னார். ஆகவே இவர்கள் ஒரு கடவுளை தான் சொன்னது, இவர் அனைவரும் ஒரு இறைவனை அல்லாவைத்தான் மக்களுக்கு அறிமுகப்பட. ஆகவே முகமது உங்களை நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் அறிமுகப்படுத்துகிற அல்லாவை நாங்கள் நம்புகிறோம்னு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் சொல்வார்கள், டிக்ளேர் பண்ணுவார்கள். முகமது நபியோடு சேர்ந்து டிக்ளேர் பண்ணுவார்கள். காலு சொல்வார்கள், கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, சொல்வார்கள் ரப்பு அல்லாஹ், என்னுடைய லட்சம் அல்லாஹ் தான், என் ஸ்ட்ராங், என்னுடைய லட்சம் அல்லாஹ் தான். ஏன்னா எல்லாத்துலையும் இருந்து இருந்து இங்கே வந்துட்டான், எல்லாத்துலையும் இருந்து இருந்து இங்கே வந்துட்டான். அப்போ சொல்கிறான், ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறான், ரப்பு அல்லாஹ், என்னுடைய லட்சம் ரப்பு அல்லாஹ் தான், சும்மா இஸ்தகாம, இதில் நான் நினச்சி நிற்கிறேன், எல்லாத்துலையும் இருந்துட்டேன், எல்லாம் சரியில்லை, அப்போ இதில் வந்து நான் நினச்சி நிற்கிறேன். அப்போ ரப்பு நல்லா என்னுடைய லட்சம் அல்லாஹ் தான், சும்மா இஸ்தகாமும், இதில் நான் நிலைத்திருக்கேன். வலா ஹவுஃபும் அலைகும் வலாகும் யவுசனும், இது அல்லாவுடைய வார்த்தையா, நான் ஏன் பயப்படணும், எனக்கு பயமும் இல்லை துக்கமும் இல்லை, போங்கடாங்கிறான். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கொடுத்த கேரண்டியை பார்த்தீங்களா, நாற்பத்தி ஆறு பதினொன்று நாற்பத்தாறு பன்னெண்டை படிச்சுட்டு இந்த நாற்பத்தாறு பதிமூணு படிக்கும்போது நீங்கள் திராவியா தொழுகையில் உட்காந்து அழகாக சொல்லலாம், ரப்பு நல்லா என்னோட லட்சம் அல்லா தான், இஸ்தகாமும் சும்மா இஸ்தகாம் நினச்சி நிற்கிறேன், அல்லாஹ் உங்ககிட்ட நினச்சிக்கிறேன், வலா அவுஃபும் அலைகும் வலாகும் யவுசனும், நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தைரியமாக சொல்ல சொல்லலாம். இது வந்து திமிரு இல்லை, ஆணவம் இல்லை, அல்லாஹ் சொன்ன வார்த்தையை நம்ம சொல்லி நம்முடைய ஈமான பலப்படுத்துகிறோம். எல்லா ஒட்டுமொத்த மக்களும் ஒவ்வொரு இதை வணங்குறாங்க, ஒவ்வொரு இதில் போகிறாங்க. அப்போ போ போகும்போது அவங்க எந்த அளவுக்கு நம்பிக்கை கொண்டிருக்கார்களோ அந்த நம்பிக்கையை விட இது பலமான நம்பிக்கைன்னு அல்லாஹ் நம்மளோட நம்பிக்கையை பலப்படுத்துகிறான். அதான் ரப்பு நல்லா, என்னோட லட்சம் அல்லாஹ் தான். சும்மா இஸ்தகாமும் நான் நினச்சி நிற்கிறேன், அதிலே ஸ்ட்ராங்காக இருக்கேன். வலா ஹவுஃபுன் அலையும் வலாகும் யகுசும், எனக்கு பயமும் இல்லை துக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறான். அப்போ அல்லாஹ்வை வந்து நீங்கள் வணங்குற எப்படி இப்படி இப்ராஹிம் நபி சொன்னா பாருங்க பேட்டர்ன், அந்த பேட்டர்ன் இப்ராஹிமே நீ நில்லுங்க நிற்கிறது, இப்ராஹிமே நீ ருக்கு செய்யுங்க ருக்கு பண்ணுறது, இப்ராஹிமே நீங்கள் சைதா பண்ணுங்க, உங்கள் இடத்த சுத்தம் பண்ணுங்க, தொழுகிற இடத்த, அந்த இடத்த சுத்தம் பண்ணி வர்றவங்களுக்கு தண்ணி கொடுங்க. அப்போ அதனால தான் பள்ளியாசனம் சுத்தம் சுத்தமாக வச்சுக்கணும். அல்லாஹ் வணங்குற இடத்த மனசை சுத்தமாக்கணும், உடம்ப இந்த உடைய சுத்தமாக்கணும், இருக்கிற இடத்த சுத்தமாக்கணும். இப்படி சுத்தமாக்க உண்மையான இறைவனை வணங்கணும். இந்த கையை வேற எங்கேயாவது ஏந்திட்டீங்க உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காப்பாற்ற முடியாது, ஈசா நபியிலும் காப்பாற்ற முடியாது, மூசா நபியிலும் காப்பாற்ற, ஒட்டுமொத்த நபிமார்கள் பேர் இருபத்தஞ்சு நபிமாராலே காப்பாற்ற முடியாது. அது இல்லாமல் எத்தனையோ ரசூல்மார்கள் அவராலையும் காப்பாற்ற முடியாது. ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரசூல்மாரையும் காப்பாற்ற முடியாது. ஒரே ஆளை காப்பாற்றக்கூடிய அல்லாஹ். ஆகவே காப்பாற்றக்கூடிய அந்த அல்லாஹை தான் நான் நம்புகிறேன். ரப்பு அல்லாஹ், என்னோட லட்சம் அல்லாஹ் தான், சிங்குலர் அந்த அல்லாஹ் தான். சும்மா இஸ்தகாம அதெல்லாம் நினச்சிருக்கேன். வலா ஹவுஃபும் வலாஹும் யஹுசும், நீ என்ன வேணாலும் சொல்லு, எனக்கு பயம் இல்லை துக்கமும் இல்லை. இந்த ஆயத்தை வந்து அடிக்கடி சொன்னீங்கன்னாக்கா நம்ம ஈமான் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கேட்குற துவாலாம் ப பலிக்கங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஈமானுங்கிறது ஸ்ட்ராங்கு, ஈமான் நிலச்சி நிற்கிறோம். அவ நம்பிக்கை வேற, நம்பிக்கை வேற. நாம் நம்புவோம், நமக்கு ஒரு காலம் அவ நம்பிக்கை வேணாம் என்று கூறி நம்பிக்கை நிலைத்திருங்கிற. சும்மா இஸ்தகாமும் இதில் நிலைத்திருங்க. இதில் ரப்பு நல்லா, என்னோட லட்சம் அல்லா. சும்மா இஸ்தகாமும் நிலைச்சு நிற்பவங்க. வலா ஹவுஃபுன் அலைஹும் வலாஹும் யஹுதுன், அவன் துக்கப்பட மாட்டான், பயப்பட மாட்டான், கவலையே இல்லைங்க அல்லா. அப்போ நமக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. ஏன்? அல்லாவை நம்புகிறோம், அல்லாவுடைய ரசூல் நம்புகிறோம், அவனுடைய வேதமாய திருக்குர்ஆன் நம்புகிறோம், டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டு மறுமை நாள் இருக்குது அப்படின்னு அந்த அல்லாவுக்கு பயப்படுறோம். அந்த அல்லாவுக்கு பயந்து அல்லாவுடைய ஒரு கட்டுற நோன்பு, அந்த ஒரு கட்டுற நோன்பு இன்றைக்கி பிடிச்சிட்டு அந்த இபாதத்தில் வந்து நிறையா கிடைக்கிறோம். நோம்புல கிடைக்கிற பரக்கத்திற்க கிஃப்ட்டு எதுலேயுமே கிடைக்காது. அல்லாஹ் சொல்கிறான், இந்த நோம்புக்கு வந்து நானே கூலியாக கொடுக்குறேன் அப்படிங்கிறான். அவ்வளோ கிஃப்ட்டு நமக்கு இருக்குது, அள்ளி அள்ளி கொடுக்குறான். அப்போ இந்த மாதிரி ஒரு பரக்கத்தை வந்து ஒருபோதும் நம்ம விட்டுக்கூட கூடாதுன்னு கூறி நிறைவு செய்கிற வாயில தவணா அல்ஹம்துலில்லாஹி ரப்பி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.